ரஹீம் கௌரவ தவிசாளர் அவர்களே வரவு செலவு திட்ட கணக்கு மீதான இந்த விவாதத்திலே கல்லும் மிகவும் குறிப்பாக பொருளாதார அபிவிருத்தி மக்களுடைய அன்றாட வாழ்க்கை பிரச்சனை போன்ற பல விடயங்களை பற்றி நாங்கள் இங்கு பேசிக் கொண்டிருக்கின்றோம் நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதற்கு நாட்டை மீண்டும் கட்டியெழுப்பி வளர்ச்சி அடைந்த நாடாக மாற்றுவதற்கு எங்களாலான முழு ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம் அதே நேரம் நாட்டிலே மக்களுடைய பிரச்சனைகளையும் அபிவிருத்தினுடைய தேவைகளையும் பற்றி இந்த உயர்ந்த சபையிலே சொல்லி வைக்க வேண்டிய தேவையும் எங்களுக்கு இருக்கிறது நாட்டினுடைய பொருளாதாரத்தில் இன்று மிக முக்கியமான ஒரு வருமானமாக இருக்கின்ற ஒரு தொழில் டூரிசம் இண்டஸ்ட்ரி அந்த உல்லாச டூரிசத்தை நாங்கள் வளர்த்தெடுப்பதற்கு உல்லாசை பற்றி பேசுகின்றோம் அதை வளர்த்தெடுப்பதற்கான ஒரு பணிகளும் பாரிய அளவில் இடம்பெற்றதாக தெரியவில்லை குறிப்பாக இன்று இந்த டூரிசம் இண்டஸ்ட்ரியிலே மெயின் பிரதான இடமாக இருக்கின்ற ஒரு இடம் கிழக்கு மாகாணம் அருகம்பை பிரதேசம் பொத்தூரில் இருக்கின்ற அருகம்பை பிரதேசம் ஆயிரக்கணக்கான உல்லாச பயணிகள் இறங்கி வருகிறார்கள் ஆனால் அது இன்னும் ஒரு டூரிசம் ஜோனாக இன்னும் கெசட் பண்ணப்படவில்லை அதே போன்றும் அங்கு இருக்கின்ற கடற்கரையை சுத்தம் செய்வதற்காக பீச் கிளீனிங் மெஷின் ஒன்றை கூட இதுவரையிலே உல்லாசப் பயணத்துறை அமைச்சர் அல்லது டூரிஸ்ட் போர்டு இதுவரையில் இருக்கின்ற உள்ளூராட்சி சபைகளுக்கு அதை கூட வழங்கி வைக்கவில்லை அதே போன்றும் கடந்த காலங்களில் சி பிளேன் டூரிச டூரிஸ்டை கொண்டு வந்து இறங்குவதற்கான அந்த லேண்ட் சீ பிளேன் லேண்டிங் டாக் செய்யப்பட்டிருந்தது அது கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளாக பழுதடைந்திருக்கிறது அந்த சீ பிளேன் டாக் டெமேஜாக இருப்பதால் அதனை திருத்தி அமைக்காததால் அங்கு சீப்ளேன் வந்து இறங்க முடியாததால் உல்லாச பயணிகள் அங்கு வருவதற்கு பிரச்சனை இருக்கிறது அதே போன்று இருக்கின்ற இடங்களில் மூன்று மாடிகளுக்கு மேல் ஹோட்டலை கட்டுவதற்கூட இன்னும் யூடி அனுமதி வழங்கவில்லை காரணம் அங்கு பாதுகாப்புக்காக ஃபயர் பிரிகேட் இல்லை என்ற காரணத்தினால் யூடி அதற்கான அனுமதிகளை வழங்கவில்லை இப்படியான சின்ன சின்ன பிரச்சனைகளால் அந்த அருகம்பை பிரதேசம் இந்த நாட்டிலே முக்கியமான டூரிசம் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு முக்கியமான மையமாக இருக்கின்ற அந்த பிரதேசத்தில் இருந்து அந்த மண்ணிலே அந்த இதை அபிவிருத்தி வேலைகளை செய்யாத காரணத்தினால் அந்த சின்ன சின்ன வேலைகளை செய்யாத காரணத்தினால் நிறைய பிரச்சனைகளை எதிர்நோக்கிறார்கள் ஆகவே கௌரவ சம்பந்தப்பட்ட அமைச்சர் அவர்கள் உடனடியாக அந்த பிரசத்தில் இருக்கின்ற அந்த குறைகளை நிவர்த்திப்பதற்கு முயற்சி எடுக்கும் நான் சொல்லி வைக்க விரும்புகின்றேன் போன்றுதான் மட்டக்களப்பு ஏர்போர்ட் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டாக கெசட் பண்ணப்பட்டிருக்கிற கடந்த ஆட்சி காலத்திலே அதனுடைய ரன்வே உட்பட பார்க்கிங் அபிவிருத்தி செய்யப்பட்டிருக்கிறது ஆனால் அங்கிருக்கின்ற டெர்மினல் ஃபெசிலிட்டிஸ் போதாமல் இருக்கின்ற காரணத்தினால் நின்று காலையை கூட நான் தொடர்பு கொண்டு கேட்டபோதும் டெர்மினல் ஃபெசிலிட்டிஸில் இருக்கிற அந்த ஃபெசிலிட்டிஸ் போதாமையால் அந்த பேட்டிக்லோ இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டிலே ஃப்ளைட்ஸை கொண்டு வந்து இறக்க முடியாமல் இருக்கிறது அல்லது அங்கு வருகின்ற பேசஞ்சர்ஸுடைய தேவைகளை நிறைவு செய்ய முடியாமல் இருக்குன்னு சொன்னார்கள் ஆகவே அதனை செய்ய முடியுமாக இருந்தால் டூரிசம் இண்டஸ்ட்ரியிலே எவ்வாறு இந்தியாவிலே இருந்து நேரடியாக பலாலி ஜெஃப்னா ஏர்போர்ட்டுக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ் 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 எப்படி பேசஞ்சர்ஸை கொண்டு வந்து டூரிஸ்ட்டை கொண்டு வருகிறார்களோ அதேபோன்று கிழக்கு மாகாணத்திலே பாசிக்குடா திருகோணமலை அதேபோன்று புலனறுவை அதேபோன்று பொத்துவில் அருகம்பே இந்த பிரதேசங்களுக்கான டூரிஸ்ட்டை பேசஞ்சர்ஸை நேரடியாகவே பேட்டிக்கிலோ யாப் கொண்டு வர முடியும் ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் அது தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுத்து அந்த விமான நிலையத்தையும் அதை அதை செய்வதற்காக அது சர்டிஃபிகேட்டை பெறுவதற்காக அந்த விமான நிலையத்துக்கு தேவையான டெர்மினல் ஃபெசிலிட்டிஸை மேலதிகமான செய்து அவர்களே அதே ஒரு முக்கியமான ஒரு பெரிய சுற்றுலாவுக்கு சொந்தமான இடம் ஆகவே அந்த அந்த பிரதேசமும் ஒரு உல்லாச டூரிஸ்ட் டெஸ்டினேஷனாக நீங்கள் மாற்றி அமைக்க வேண்டும் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்க நான் சொல்லி வைக்க விரும்புகின்றேன் அதே போன்று பாஸ்போர்ட் கவர்வாத்து மாத்தினா இன்வா விசேஷ பாஸ்போர்ட் இஸ்விங் ஆஃபீஸ் cada ા લ ક લයක් . ന പത് നത് ശമ പളങവ് പലാത് നികനിപ നത ദാസ്തു വിന കണ്വു് കളം പെവി് തമംගේ ാസ പോടെ കണ്. സകാ ത കട കാലപി ില്ലം കലത്യനെ മടകപ് നിനി പലത്ത്. മടകളോ പ്രദേശ ഇമികരേ നതെ ാത്മ ന് പാസ്പോട് ്ിസകത് ന് മ ്മ ് നതാവിനു ി്ല സിനന ്ു ത ്മന് പാസകം തതന് කියලා. ඒ වගේම ට්‍රිංකෝ හාබ බොතුමට දන්නවා Secondලාජස් නැ හාබ in the world. ඒ හාබරක දෙනටත් ෆොින් තුර්ස් ලනවා ලොකු ශිප්පලි යනවා ඒ නිසා ඒ තුවර්සම් හාබරක. ඒහාබ තුරිසම් හාබ කියලා එක ප්‍රදේශයේ ගැසට කරලා ඒ අවශ්‍ය තුවරිස්ලා එනවා නමත් කිසිම පහසුකොම් කිසිම ටර්මිනල් ෆැස්සිල්ට. ෙල්ි දලනේ ඒනිසා ඒක තබිට හදන්ඩ පුළුවන්න්න විශාල වශයෙන්නගෙනර පලාාත අි සංචාර කර්මාන්තයේ අේ සංවර්ධනය කරන පුළුවන් ඒනසා ගරු ඇමතුමා ඒ සම්බන්ධයෙන් කටයුතු කරන්නගල්ලස්සි ගරු අසිත නිරෝෂන් යගොඩ විතාන මන්තයතුමා ඔබතුමාට විනාඩි දහතුනක් කාලයක් පවතිවා නියෝජ්ජ කාර්ග සබහ සභාපත්තු මියන විශේෂෙන් වර මැදරට ර්දිික ත්වය පිබඳව සබහ කල්පමනනාාවස් දිරිපත් කරන්නේ ෝජනා වෙනුවෙන් අදහස් පල කිරීමට අසසා ලබාදීම් පිළිබඳව තු මිස්තුතන් වෙනවා අපි දන්නවා වර්තමානයේදී අපි රටේ පුොරවැසියන් ඉතිහාසයන් කවරදාටත් වඩා අපි රටේ පොදු දේශමානල ක්‍රියාවලයට සක්්‍රියයෝ මැදිහත්වෙන්න එවෙනුවෙන් කල්පනා කරමින් එවෙනුවෙන් හිතා බලමින් ජනතාවගේ වග කියීම විදිහට මැතිවරණදී ඡන්දය පාවිච්චි කල්ලා තමන්ගේ වූ වැඩක් බලාග ඉන්නවා වෙනුවට තමන් ගොඩ්නකන ආණ්ඩුව තමන් ගොන්නකන පාලනය ඒ ජනත අපේක්ෂාවන් එක්ක කටයුතු කරනවද ඒ වෙනුවෙන් වග වෙනවදය වෙනුවෙන් සම සසමාජි අපේක්ෂාවන් ඉටු කරනවාද කියන පසු ඉපරම ස්වාබැලීම සා සංවේදීව කටියුත්තට සම්බන්ධ වීම මගි තන්නේ ලංකාවේ ජනප්‍රජාව දේශමාල් වශයයේ ඉදිරි පිියෝර කගනාවක් තියල තිබෙනවා. එනිසා ජනතාව දේශමාල්ලෙක් නලන.